எங்கள் துறையில் ஒரு பேஷண்ட் பக்கத்தில் உட்காந்துருக்காரு அவரோட தலையில் ஒரு தோல் சம்பந்தப்பட்ட புற்றுநோய் சுமந்துக்கிட்டே ஒரு ஆறு மூணு நாலு வருஷமா இந்த சென்னையில் ஒரு மூணு நாலு ஹாஸ்பத்திரியில் போய் ஆபரேஷன் பண்ணிட்டு எங்கள்கிட்ட வராரு அதுக்கப்புறம் ஒரு ப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப் கூட இந்த இளைஞர் அவருடைய தொடர் வினா முயற்சின்னு சொல்ல முடியும் விடாமுயற்சியும் எங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் சர்ஜன்ஸோட தொடர் அறுவை சிகிச்சையும் அதாவது குறிப்பாக பிளாஸ்டிக் சர்ஜரி அனை நியூரோ சர்ஜி சேர்ந்து அந்த கட்டியை அகற்றிட்டு அந்த கட்டிக்கு பதிலாக ஏற்பட்ட புண்களை திருப்பி திருப்பி பல்வேறு ஸ்டேஜில் சர்ஜரி பண்ணி இந்த பிரசன்ன நிலை கொண்டாருக்கு ஒரு மூணு வருஷம் ஆயிருக்கு இப்போ அவர் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையை அதாவது டிசீஸ் ஃப்ரீ கேன்சர் டிசீஸ் ஃப்ரீ லைஃப்பை பின்பற்றுவதற்கு ரொம்ப உறுதுணையா இருக்கிறது ஏன்னா அவர் ஒரு ஐடி ப்ரொஃபஷன் நிறைய நாள் லீவ் எடுத்து வந்து சிகிச்சை எடுத்துப்பார் கடந்த ஆறு ஏழு வருஷமாக இப்போ இந்த புற்றுநோயை எப்படி நாங்க அறுவை சிகிச்சை பல்வேறு ஸ்டேஜ்ல பண்ணாங்க பத்தி என்னுடைய கலீக் டாக்டர் ஷியாம்நாத் எக்ஸ்பளைன் பண்ண இவர் வந்து ஒரு முப்பத்தி மூன்று வயது நபர் இவருக்கு வந்து தலையில ஹேர் பகுதியில ஸ்கால்ப்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்திருக்கிற கட்டி டெர்மட்டோ இது ஒரு டைப் ஆஃப் ஸ்கின் டிசீஸ் இது இவருக்கு திருப்பி திருப்பி வந்துட்டு இருந்தது எங்கள்கிட்ட வராதுக்கு முன்னாடி மூன்று மருத்துவர் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க ஆனா அந்த கட்டி திருப்பி வந்துட்டு இருந்தது இதுல இவருக்கு இன்னொரு பிரச்சனையும் இருந்தது என்னன்னா சொல்லக்கூடியது இவருக்கு லங்ஸ்ல நுரையீரலுக்கு அந்த கட்டி தடையில ஒரு பெரிய கட்டி அது கூட ஒரு கட்டி ஆப்ரேஷன் பண்றப்போ நெத்தி பகுதியில நெத்திக்கு மேல் நெத்தி சொல்லலாம் இருக்கக்கூடிய அந்த நம்ம இமேஜ்ல அந்த பகுதி வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ண வேண்டிய நிர்பந்தத்துல இருந்தோம் ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து பார்க்கக்கூடிய சிடி ஸ்கேன் படங்கள்ல தெரிஞ்சது கபால அதாவது கபால மண்டை மண்டை ஓடு அரிப்பு ஏற்பட்டிருந்தது அண்ட் மூளைக்கு மேல உள்ள கவர் சொல்லக்கூடிய லேயர் அந்த லேயரும் அரிச்சிருந்தது இது எல்லாத்தையுமே அறுவை சிகிச்சை மூலமா நியூரோ சர்ஜன்ஸ் வந்து அதை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்க அதுக்கப்புறமா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க செயற்கை ட்யூரா வச்சு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க அப்புறம் போன் சிமெண்ட் அண்ட் டைட்டானியம் பிளேட்ஸ் வச்சு மேக்ஸிலோ சர்ஜன் ஹெல்ப் நம்ம அதை கபால மண்டையை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியாச்சு இதுவே ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேல ஒரு ஆப்ரேஷன் நொடையீரல்ல ஒரு அவருக்கு பின்பகுதி பின்பகுதியில இருந்த தோல் எடுத்து நம்ம முன்பகுதியில ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம் ஸோ அவருக்கு நெத்தி பகுதியில தோல் இருந்தது முடி இருந்தது நெத்தி பகுதியில முடி இருந்தது முடியோட உள்ள தோல் இருந்தது அண்ட் பின்பகுதியில தொடையில இருந்து தோல் வச்சு முன்ன ஆத்தி ஆச்சு அதற்கப்புறமா கார்டியோதராசிக் சர்ஜன்ஸ் ஹெல்ப்போட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கழிந்து நுரையீரல பண்ணியாச்சு இப்போ ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சேலஞ்ச் இப்போ முப்பத்தி மூணு வயசு ஆளு கேன்சர் டெர்மட்டோர்காரு அவருக்கு எடுத்தாச்சு புண்ணெல்லாம் ஆத்தியாச்சு ஆனால் இல்லை அதாவது நெத்தியில முடியோட அவர் இருந்தார் நான் அதை இமேஜ் காட்டுற உங்களுக்கு புரியும் அப்போ அந்த நெத்தியில உள்ள முடி பகுதியை நம்ம பின் பின்னாடி தள்ளணும் ஸோ அதுக்கு ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சேலஞ்சஸ் வந்து ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சோ அதுல உள்ள ஒவ்வொரு ஸ்டெப் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஒரே நம்ம யூஸ் பண்ணி அவரோட இயற்கையான வாழ்வுக்கு நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சமுதாயத்துக்கு ரீஹாபிலிட்டேட் பண்ணி இதுதான் நீங்க பார்க்கக்கூடிய அரசு அவருக்கு வந்து தலையில முன்பகுதியிலயும் முடி இருக்கு பின்பகுதியிலேயும் முடி இருக்கு நெத்தி பகுதியில முடி கிடையாது நெத்தி பகுதியில ஒரு ஃபிளாட் மட்டும்

ஃபாலோ அப் ரெகுலர் ஃபாலோ அப்ல இருக்கிறாரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நம்மள்ட்ட ஃபாலோ அப்ல இருக்கிறாரு ரெக்கரன்ஸ் இல்லை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ அதை தான் நம்ம மீடியாவில் ஷேர் பண்ணுறது ஐடி ப்ரொஃபஷனல் ஆல்ரெடி இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் சர்ஜரி பண்ணேன் திருப்பி ரெக்கரன்ஸ் வந்துட்டே இருந்தது ஸோ அதனால சிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் இங்கே வந்தவொடனே ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாரும் சொன்னாங்க ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்க அந்த கட்டியை ரிமூவ் பண்ணிட்டு நியூரோ சர்ஜன் பிளாஸ்டிக் சர்ஜன் எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணாங்க ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன் டூ மந்த்ஸ் கழிச்சு லங்ஸ்லையும் வந்துச்சு ஸோ லங்ஸ்லேயும் அதுவும் ரிமூவ் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் எக்ஸ்பாண்டர் யூஸ் பண்ணி பின்னாடி ஸ்கின்னை வந்து பெருசாக்கி அப்புறம் அதை ஃப்ரெட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் டையில இருக்க ஸ்கின் எடுத்து இங்கே வெட்டியில்